அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த பேரே பாருங்க, நாடாளுமன்றம், நாட்டை ஆளக்கூடிய மன்றம். அப்படின்னா நீங்க ஓட்டு போடுறதுங்க பிரதம மந்திரி யார் என்பதற்காக வாக்களிக்கிறீங்க. ஆனா நம்ம நாட்டினுடைய ஜனநாயக முறையில நேரடியா பிரதமருக்கு நம்ம ஓட்டு போட முடியாது. ஒரு எம்பி மூலமாக பிரதமருக்கு ஓட்டு போடுறோம், ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை தேர்ந்தெடுத்து அதன் மூலமாக பிரதமர் ஓட்டு போடுறோம். வேற நாடுகள்ல நேரடியா பிரதமருக்கு ஓட்டு போடுறாங்க. அதனாலதான் இந்தியாவை பொறுத்தவரை இந்த தேர்தலில் யார் பிரதமர், யாருக்காக வாக்களிக்க வேண்டும், அடுத்த ஐந்தாண்டு காலம் எப்படிப்பட்ட ஆட்சி அவர் நடத்தி காட்ட வேண்டும் என்பதற்காக நாம் இங்கே நின்று கொண்டிருக்கின்றோம். அருமை சகோதரர்களே, இது ஒரு பஞ்சாயத்து எலெக்ஷன் தேர்தல் இல்லைங்க, உள்ளாட்சி பிரதிநிதி தேர்தல் கிடையாது, எம்எல்ஏ எலெக்ஷன் இல்லைங்க. இது வந்து முதலமைச்சர் யார், அதெல்லாம் முடிஞ்சு போச்சுங்க எல்லாம். இன்னைக்கு இங்க நிற்பது பிரதமர் மோடி அவர்கள் பத்தாண்டு காலமாக ஆட்சி செய்திருக்கின்றார்கள். பத்தாண்டு காலமாக நல்லாட்சி கொடுத்திருக்கிறாங்க. எல்லாவற்றையும் தாண்டி நம்முடைய சகோதரிகள், விவசாயிகள், இளைஞர்கள், ஏழை தாய்மார், இவரை மையப்படுத்தி நம்முடைய ஆட்சி நடத்திருக்கு. பத்தாண்டு காலத்துல ஒரு குண்டூசியை திருடிவிட்டார்கள் என்று நம்ம பிரதமர் மீது யாரும் குற்றச்சாட்டு வைக்க முடியாதுங்க. அந்த அளவுக்கு அற்புதமான ஆட்சியை நம்ம கொடுத்திருக்கின்றோம். இன்னைக்கு நம்முடைய பிரதமர் அவர்களே மறுபடியும் ஐந்தாண்டு காலம், இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல இருந்து இருபத்தி ஒன்பது வரை இன்னும் ஒரு ஐந்தாண்டு காலம் நம்முடைய பிரதமருக்கு வாய்ப்பு கொடுக்கணும். இரண்டாயிரத்தி பதினான்குல இந்தியாவிற்கு மோடி தேவைப்பட்டார், இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல உலகுக்கு மோடி தேவைப்படுகின்றார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். உலக தலைவராக, தலைவர்களுக்கெல்லாம் தலைவராக மோடி அவர்கள் உயர்ந்திருக்கின்றார்கள் என்று சகோதர சகோதரிகளை. இந்த நேரத்துல கோவை பாராளுமன்ற தொகுதியில உங்களுடைய வேட்பாளராக உங்கள் வீட்டு பிள்ளை, உங்கள் அன்பு தம்பி annamalai நின்று கொண்டிருக்கின்றார். மோடி அவர்கள் நானூறு பாராளுமன்ற உறுப்பினர்களோடு வர வேண்டும் என்றால் அதில் முதன்மை பாராளுமன்ற உறுப்பினர் நம்முடைய கோயம்புத்தூரிலிருந்து தாமரையை நாம் அனுப்பி வைக்க வேண்டும். அன்பு சகோதர சகோதரி, அதை நிச்சயமாக வருகின்ற காலத்தில் நீங்கள் செய்ய வேண்டும்.
ಅವರು ಮಾಡಿರುವಂತಹ
சுல்தான்பேட்டைக்கெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு பெரிய பாரம்பரியம் இருக்கக்கூடிய ஒரு ஊர், எப்பொழுதுமே ஒரு முக்கிய புள்ளியாக அந்த சூலூர் பகுதியில் இருக்கக்கூடிய ஊர். தேசியத்தின் பக்கம் அதிகமாக இருக்கக்கூடிய மக்கள் இங்க இருக்கிறாங்க.
ಖಂಡಿತವಾಗಿ
அதனால் எல்லோரையும் விட உங்களுக்கு அதிகமாக புரியும் எதற்காக தேசியம் இந்த பகுதியில வர வேண்டும், எதற்காக மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக ஆட்சிக்கு வர வேண்டும்.
ಮಾಡ್ತಾರೆ ಅನ್ನೋದು ಅವರ ಇದಕ್ಕೆ ಪೂರಕವಾಗಿ ನೆರೆದಿರುವಂತಹ ಲಕ್ಷಾಂತರ ಜನ ಅಣ್ಣಾಮಲೈರವರ ಸ್ವಾಗತವನ್ನ ಮಾಡೋದಕ್ಕೆ ಕಾದು ನಿಂತಿರುವಂತದ್ದು.
இன்னைக்கு நம்முடைய எதிர்கட்சி நண்பர்கள் ஐயா ஸ்டாலின் சொல்றாங்க, மோடி அவங்க பிரதமரா வேண்டாம். நான் அந்த கேள்வி உங்க முன்னாடி வைக்கிறேன்.
ಬೆಳಗ್ಗೆ ಸುಮಾರು ಆರು ಮೂವತ್ತರಿಂದ ಅಣ್ಣಾಮಲೈರವರ ಪ್ರಚಾರ ಕಾರ್ಯ ನಡೀತಾ ಇದ್ರು ಕೂಡ ಈಗ ಮಧ್ಯಾಹ್ನ ದಾಟಿದೆ.
மோடி அவர்கள் பிரதமராக வேண்டாம் என்றால் நான் ஸ்டாலின் ஐயாட்ட சொல்ற ஒரு பேரை நீங்க சொல்லுங்க. உங்களுக்கு மோடி அவர்கள் வேண்டாங்கிறீங்க, சரி பரவாயில்ல, உங்களுக்கு வாய் இருக்கு, பேசுறீங்க, அரசியல் பண்றீங்க.
ಜನರು ಮಾತ್ರ ಖುಷಿಯಿಂದ ಅವರನ್ನ ಸ್ವಾಗತ ಮಾಡೋದಕ್ಕೆ ಬಿಲ್ಡಿಂಗ್ಗಳ ಮೇಲೆ ಕೂಡ ಹತ್ತು ನಿಂತಿರುವಂತದ್ದು.
நீங்க ஒரு நாலு பேரை சொல்லுங்க, மக்கள் மன்றத்துல வைங்க, மக்கள் அதை எடுத்துக்கிட்டோம்.
annamalai ಕೂಡ ಈ ಸದ್ಯದ ಮಟ್ಟಿಗೆ ತಮಿಳುನಾಡಿನಲ್ಲಿ ಒಂದು ಬದಲಾವಣೆ ತರ್ತಾರೆ ಅನ್ನೋ ಒಂದು ನಿರೀಕ್ಷೆ ನಿಮಗಿರುವಂತ ಇದೆ.
பிரதமர் யார் என்று தெரியாம எப்படிங்கம்மா ஓட்டு போடுறது? நாளை காலி கோலியெல்லாம் அந்த இடத்துல வந்து உட்கார முடியுங்களா?
ಆದ್ರೆ ಹತ್ತೊಂಬತ್ತನೇ ತಾರೀಕು ಮತದಾರ ಈ ಈ ಒಂದು ಆ ಕ್ಷೇತ್ರದ ಭವಿಷ್ಯವನ್ನ ಮತಗಟ್ಟೆಯಲ್ಲಿ ನಿರ್ಧಾರ ಮಾಡುವಂತ ಕ್ಯಾಮರಾ ಪರ್ಸನ್ ಸತೀಶ್ ನ್ಯೂಸ್.
அந்த இருக்கைக்கு ஒரு தகுதி இருக்கு, அந்த இருக்கைக்கு ஒரு நாகரிகம் இருக்கு. யார் பிரதமர் என்று தெரிந்து அமர வைக்க வேண்டும். இந்த இந்தி கூட்டணியை பாருங்க, எத்தனை பேர் இருக்கிறாங்க. ஃபரூக் அப்துல்லா ஆரம்பிக்கிறாங்க ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல, அதுக்கப்புறம் பீகார் போயிட்டீங்கன்னா லாலு பிரசாத் யாதவ், டெல்லி வந்தீங்கன்னா அரவிந்த் கெஜ்ரிவால், மகாராஷ்டிரா வாங்க உத்தவ் தாக்கரே.
ராகுல் காந்தி அவங்க அவர் இங்கேயும் இல்லாம அங்கேயும் இல்லாம வயநாடா, கேரளாவா, அமேத்தியா, யூபியான்னு ஒரு ஒரு பக்கமா சுத்திக்கிட்டு இருக்காங்க. அதன் பிறகு திரும்ப நீங்க எல்லா இடத்திலும் பாருங்க, ஸ்டாலின் ஐயா அவருக்கும் ஒரு சின்ன ஆசை, ஏதோ துணை பிரதமர் இவர் வந்தா எடுத்துக்கலாமா அப்படின்னு. அதனால் நீங்கள் யோசித்து பாருங்கள், இந்த பிரதமர் நாற்காலியிலே அமரக்கூடிய தகுதி யாருக்கு இல்லைங்க அம்மா, யாருக்கு இல்லைங்க ஐயா. ஒரே ஒரு மனிதன், கண்ணுக்கெட்டிய தூரம் வரை இருக்கக்கூடிய ஒற்றை மனிதன் நரேந்திர மோடி என்கின்ற மனிதன் மட்டும்தான் அந்த இருக்கையிலே அமரக்கூடிய தகுதி. அம்மா, இன்னைக்கு நீங்க சாதாரணமா நினைச்சிடாதீங்க. இன்னைக்கு காலையிலிருந்து இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் போர் ஆரம்பமாகி இருக்கு. யாராவது பேப்பர் பாத்தீங்கன்னா தெரியல, காலை ஆறு மணியிலிருந்து புதுசா இரண்டு நாடுகளுக்கு ஒரு போர் சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. ஒரு வருஷமா ரஷ்யா உக்ரைன்ல சண்டை போடுறாங்க. இன்று காலையிலிருந்து இஸ்ரேல் மீது ஈரான் போர் தொடுத்திருக்கிறது. இஸ்ரேல் எந்த நேரமும் கூட திரும்பி தாக்கும். மூன்றாம் உலகப் போருக்கான எல்லா சூழலும் உலகத்தில் அமை அமைய ஆரம்பித்திருக்கிறது. ஐரோப்பிய நாடுகள்லாம் பாத்தீங்கன்னா பொருளாதாரத்துல மந்தமாகறாங்க. ரஷ்யா உக்ரைன் சண்டை, இந்த மிடில் ஈஸ்ட் மிக முக்கியமான அந்த பகுதியில இன்னைக்கு சண்டை ஆரம்பித்திருக்கிறது. இன்னைக்கு உலகத்திற்கு நரேந்திர மோடி தேவைப்படுகின்றார் என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்க ஏதோ இந்தியா பிரதமருக்காக ஓட்டு போடலைங்க. மூன்றாம் உலகப் போரை தடுக்கக்கூடிய ஒரு மனிதனை டெல்லியிலே நீங்கள் தேர்ந்தெடுக்க போகின்றீர்கள் என்பதை சுல்தான்பேட்டையினுடைய அன்பு சொந்தங்கள் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அன்பு சொந்தங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா ஒரு சண்டை நடக்கும் பொழுது தொலைபேசி மூலமாக சண்டையை அரை நாள் நிறுத்திட்டு அங்க இருக்கக்கூடிய குழந்தைகளை வெளியே கொண்டு வருவார் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ரஷ்யா உக்ரைன். அப்படிப்பட்ட உலக தலைவர்களுக்கெல்லாம் தலைவன் ஒரு வார்த்தையை பயன்படுத்தும் பாருங்க. இரண்டாயிரத்தி பதினான்குல மோடி தலைவன், ஆனா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல உலக தலைவர்களுக்கெல்லாம் தலைவனாக இருக்கக்கூடிய நரேந்திர மோடி அவர்களை நீங்கள் ஆதரிக்க வேண்டும். மறுபடியும் மூன்றாவது முறையாக ஆட்சி கட்டளை அமர்த்த வேண்டும். அதுல உங்கள் தம்பி, உங்கள் வீட்டு பிள்ளை அண்ணாமலைக்கு நீங்கள் வாய்ப்பளிக்க வேண்டும். கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியிலிருந்து நான் வரும்போது நம்ம மோகன் அண்ணன் கேட்டேன்னா, எப்படி களமெல்லாம் எப்படிங்க இருக்குன்னு, தாய்மார்களை என்ன நினைக்கிறாங்க? அண்ணே, தாய்மார்கள தெளிவா இருக்கிறாங்க. இந்த முறை வந்து மோடி தான் வரணும், அவங்க வீட்டு பிள்ளை அண்ணாமலையை கொண்டு வந்துடணும், ஒரு மாற்றத்தை பாத்திரணும், ஆனைமலை நல்லாறு திட்டத்தை நிறைவேற்றிடணும், அது அண்ணாமலைனால மட்டும்தான் முடியும் தாய்மார்கள்லாம் நம்புறாங்க. பத்தாயிரம் கோடி ரூபாய் பணம் வேண்டும், எப்படியாச்சும் மோடி கை கால் விழுந்து பணத்தை வாங்கிட்டு வந்து செஞ்சிருவான்னு நம்புறாங்க. மோகன் என்ன சொன்னாங்கன்னா, இந்த திமுக காரன் லைட் ஆஃப் பண்ணிட்டு பணத்தை கொடுக்குறாங்க அப்படின்னு. அஞ்சு நாள் எழுபது வருஷமா பண்றதானே, புதுசா என்னென்ன பண்றான், எழுபது வருஷமா அஞ்சு வருஷத்துக்கு ஒருக்கா வந்து லைட் ஆஃப் பண்ணிட்டு ஐநூறு ரூபாய் கொடுக்குறது திமுக கை வந்த கலை. ஆனா இந்த முறை எனக்கு நம்பிக்கை இருக்கிறது தாய்மார்களே, தங்க சுரங்கத்தையே கவிழ்த்தினாலும் கூட உங்கள் வீட்டு பிள்ளை அண்ணாமலையின் பக்கம் நீங்கள் நிற்பீர்கள். எனக்கு தெரியும், தங்க சுரங்கத்தையே கொண்டு வந்து சுல்தான் பேட்டையில கொட்டி தீர்த்தாலும் கூட நீங்கள் தாமரையின் பக்கம் நிற்பீர்கள் என்கின்ற முழு நம்பிக்கை இருக்கு. ஐயா, நம்மளது அறம் சார்ந்த அரசியல், அறம் சார்ந்த அரசியல், ஒரு நேர்மையான அரசியலை முன்னெடுத்திருக்கின்றோம். ஊழல்வாதிகளை வேட்டையாட வேண்டும் என்ற களத்தில் நின்று கொண்டிருக்கின்றன. நம்மளை எல்லாம் உறிஞ்சி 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 பிழிஞ்சு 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 ஏழை மக்களை ஏழையா வச்சிருக்காங்க எழுபது வருஷமா. அதனால அதற்கு நீங்க ஒரு வாய்ப்பு கொடுக்கணும். எல்லாம் கங்கணம் கட்டிக்கொண்டு எப்படியாச்சும் அண்ணாமலையை கோயம்புத்தூர்ல தோற்கடிச்சிடணும். ரெண்டு கட்சிகள் இங்கேயே உட்கார்ந்துருக்காங்க, ஐநூறு அறுநூறு கோடி ரூபாய் செலவு பண்றாங்க. ஆனா எனக்கு நம்பிக்கை இருக்கிறது, ஓட்டுக்கு நம்மிடம் பணம் இல்லை, அன்பு மட்டும் இருக்கிறது, உழைப்பு இருக்கிறது.
முழுமையாக அர்ப்பணிப்பிருக்கிறது. ஐந்தாண்டு காலம் உங்களுக்காக பணி செய்வதற்கு தயாராக இருக்கின்றோம் என்று மக்கள் மன்றத்தில் வைத்திருக்கின்றோம். நிச்சயமாக நீங்கள் அதற்கு மதிப்பளித்து ஒரு பெரிய மாற்றத்தை நீங்கள் கொடுப்பீர்கள் என்கின்ற நம்பிக்கை எனக்கு இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் அன்பு சகோதர சகோதரிகளே, அந்த பகுதியினுடைய கோரிக்கை மனுக்கள்லாம் கொடுத்திருக்கிறீங்க. குறிப்பாக சுல்தான்பேட்டையில ஆவின் பால் குளிரூட்டும் நிலையம் ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு நிறுவப்பட்டிருக்கிறது. இதற்கு முன்பு பாத்தீங்கன்னா லாபம் வந்துச்சு, கீழே இருக்கக்கூடிய எல்லோருக்கும் அது வந்துச்சு. ஆனா இன்னைக்கு எல்லாம் கம்ப்ளீட்டா தலைகீழாக மாறி இருக்கிறது. மறுபடியும் அது கையில் எடுத்து நான்கு மாதங்களாக மூடியிருக்கின்றார்கள். மறுபடியும் கையில் எடுக்க வேண்டும் என்கின்ற பெரிய ஒரு கோரிக்கை வைத்திருக்கின்றீர்கள். பத்தாயிரம் யூனிட்ல இருந்து எழுபத்தஞ்சாயிரம் யூனிட் வரைக்கும் செயல்படுத்திக் கொண்டிருக்கக்கூடிய பகுதி. அதனால் நிச்சயமாக அது கையில் எடுக்கணுங்கம்மா. இப்படித்தான் ஒன்னொன்னா ஒன்னொன்னா மூடி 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 கிராமம் எல்லாம் பாத்தீங்கன்னா மக்கள் வெளியே போக ஆரம்பிக்கிறாங்க. தமிழகம் முழுவதும் இதே நிலைமைதான். அது மட்டும் இல்லாம கோவை மாவட்டத்துல பல கோடிக்கணக்கான லிட்டர் கழிவு நீர் வீணாகுதுங்க. அதை வந்து நொய்யல் ஆற்றில கலக்கும் பொழுது நீர் மாசுபாடு அடைகிறது. இன்னொன்னு பாத்தீங்கன்னா சுத்திகரிப்பு நிலையங்கள் அமைத்து இதையெல்லாம் சரி செய்து அந்த நீரை கொண்டு வாங்க அப்படின்னு ஒரு திட்டம். அதுக்கு அண்ணனுடைய ஊர்லாம் பாத்தீங்கன்னா ஆறு கோடி ரூபாய் செலவு பண்ணி விவசாயிகளே பைப் போட்டு அந்த தண்ணியை கொண்டு வர முயற்சி எடுக்கிறாங்க. அரசும் சப்சிடி கொடுப்பதற்காக கேட்டிருக்கிறாங்க. ஏன் நம்முடைய நோக்கம் ஒரு பக்கம் நொய்யல் நதியை சுத்தப்படுத்துவதற்கு தொள்ளாயிரத்தி எழுபது கோடி ரூபாய் பணத்தை கொண்டு வந்திருக்கோம் மூன்று மாதத்திற்கு முன்பு. அதனால் நொய்யல் நதியை கட்டாயமாக சுத்தப்படுத்தி ஆக வேண்டும், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதே நேரத்தில் கோவை மாநகருடைய கழிவு நீரை சுத்தப்படுத்தி விவசாயத்திற்கு பயன்படுத்த முடியுமா? அரசும் பொதுமக்களும் இணைந்து திட்டத்தை செயல்படுத்த முடியுமா? இதையும் கையில் எடுத்துக்கொண்டு செல்கின்றோம். அருமை சகோதர சகோதரிகளே, நாம் ஒரு வாக்குறுதி கொடுத்திருக்கிறோம் ஐயா. கோவை பாராளுமன்ற தொகுதியில தமிழகத்துல முதன் முதலாக நான்கு நவோதயா பள்ளிகளை கொண்டு வருகின்றோம். அதுல உங்களுக்கு தெரியும், அதுல உங்களுக்கு தெரியும் சூலூர்ல ஒரு பக்கத்துல கேந்திரிய வித்யாலயம் இருக்குதுங்க. நகரத்துக்குள்ள கேந்திரிய வித்யாலயம் ரெண்டு இடத்துல இருக்குதுங்க. அப்படி இருக்கும் பொழுது உங்களுடைய கோரிக்கை என்னன்னா, அண்ணே அதுல ஒண்ணு சுல்தான் பேட்டை கொடுத்துருங்க அண்ணே, இந்த நவோதயா பள்ளி வரும்போது வருகின்ற காலத்துல சுல்தான் பேட்டைக்கு வர வேண்டும் என்று அன்பு மக்கள் பாருங்க. அடுத்த கட்டம் யோசிக்கிறீங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சதுங்க, அடுத்த கட்டம் யோசிக்கிறோம். நம்ம வெற்றி தோல்வியெல்லாம் தாண்டி அடுத்த கட்டம் யோசிக்கிறோம். செய்யணும், நம்ம நவோதயா பள்ளி வரணும், அதன் மூலமாக ஏழை மக்களுக்கு நிச்சயமாக இதை கொடுக்க வேண்டும் என்று. அடுத்து மக்கள் மருந்தகம். மக்கள் மருந்தகத்துக்கு நம்முடைய தேர்தல் வாக்குறுதி சொல்லி இருக்கின்றோம். கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதிக்கு இருநூத்தி ஐம்பது மக்கள் மருந்தகம் கொண்டு வருகின்றோம். ஏன்னா அவங்க பல்லடத்துல ஒரே ஒரு மக்கள் மருந்தகம் எங்க இருக்குனாங்க? பொங்கலூர்ல இருக்குங்களா? பல்லடம் சூலூர் இரண்டு மக்கள் மருந்தகம் இருக்குங்க. நம்முடைய நோக்கம் கோயம்புத்தூர் பெங்களூர் சவுத்துங்கம்மா. தேஜஸ்வி சூர்யா என்னுடைய நண்பர் அங்க எம்பியா இருக்கார். சமீபத்தில் எனக்கு போன் பண்ணாரு, பிரதர் நீங்க வந்து இந்த ஆயிரமாவது மக்கள் மருந்தகம் கொண்டு வந்திருக்கேன், திறந்து வச்சுக்கோங்க. நான் கேட்டேன், இங்க ஒரு தொகுதிக்கு ஆயிரமா? ஆமாங்க பிரதர், ஒரு தொகுதிக்கு ஆயிரம் மக்கள் மருந்தகம் நான் பண்ணிட்டேன் அஞ்சு வருஷத்துல, இந்த ஆயிரமாவது திறந்து வைக்க வாங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டுல போய் நீங்க பாத்தீங்கன்னா மக்கள் மருந்தகம் இங்கொன்று அங்கொன்று இருக்கு. அதனால முதல் கட்டமாக முதல் ஐநூறு நாட்கள்ல, அதாவது ஒன்றரை வருஷத்துல இருநூத்தி ஐம்பது மக்கள் மருந்தகம் கோயம்புத்தூருக்குள்ள கொண்டு வர போகின்றோம் என்கிற உறுதிமொழி கொடுத்திருக்கின்றோம். இதெல்லாம் தாண்டி உங்களுடைய எல்லா பிரச்சனைகளும் கூட கையில் எடுத்து செல்கின்றோம். அன்பு சகோதர சகோதரிகளே, நிச்சயமாக முக்கிய பிரச்சனையை படிச்சிருக்கிறேங்க, அடுத்த பிரச்சனைக்கும் தீர்வு கொடுப்போம். இங்க இருக்கக்கூடிய எல்லா அன்பு சொந்தங்களுக்கும் கூட மறுபடியும் வேண்டுகோள் வைக்கின்றேன். அடுத்த இரண்டு நாட்கள் எனக்கு நீங்கள் தான் பொறுப்பு, அடுத்த ஐந்து வருடங்கள் உங்களுக்கு நான் பொறுப்பு.
அடுத்த ரெண்டு நாள் என்னைய பார்த்துக்க வேண்டியது உங்க பொறுப்புங்க. அடுத்த அஞ்சு வருஷம் உங்களை பார்த்துக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. இரண்டு நாட்கள் வந்து தங்க கோபத்தையும் கொட்டினாலும் கூட நீங்கள் தர்மத்தின் பக்கம், நேர்மையின் பக்கம் நிற்க வேண்டும், தாமரையின் பக்கம் நிற்க வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை வைத்து சுல்தான்பேட்டையில குழுமிருக்கக்கூடிய எல்லா அன்பு சொந்தங்களுக்கும், எல்லா பாருங்க வீட்டு மேல பில்டிங் மேல இருக்கக்கூடிய எல்லா பொதுமக்கள், இளைஞர்கள் எல்லோரும் இருக்கின்றார்கள். இந்த நேரத்தில் நன்றி கலந்த ராஜா ஃபர்ஸ்ட் ஓட்டு போட்டு வந்துருங்க ஏழு மணிக்கு. அன்னைக்கு ஒரு இடத்துல இதே மாதிரி பேசுறேன். ஒரு பெரியவர் கேட்டார், அண்ணா தம்பி ரொம்ப அருமையா பேசுறீங்க, இந்த ஓட்டு போடுற தேதி கொஞ்சம் சொல்லிட்டு போங்கண்ணா. நான் பார்த்து ஏன் தாத்தா அரை மணி நேரம் பேசுனதுக்கு அப்புறம் தேதி கேட்கறீங்களே. வெள்ளிக்கிழமை ஓட்டுங்க, சனிக்கிழமை லீவுங்க, ஞாயிற்றுக்கிழமை லீவு. அதனால இளைஞர்களுக்கு என்னுடைய அன்பான வேண்டுகோள், annamalai மீது எவ்வளவு உற்சாகம் இருக்கோ அந்த உற்சாகத்தை நீங்க ஓட்டுல போட்டா தான் ஓட்டு கவுண்ட் ஆகும். ஓட்டு போடாம இல்ல இல்ல உற்சாகம் இருக்குன்னா உற்சாகத்துக்கு இங்க ஓட்டு இல்லைங்க. ஓட்டு போட்டா தான், பட்டன் அமுத்துனா தான் annamalaiக்கு ஒரு ஓட்டு, மோடி ஐயாக்கு ஒரு ஓட்டு. அதனால இளைஞர்களுக்கு அன்பான வேண்டுகோள், எந்த அளவுக்கு உற்சாகமாக மாற்றத்திற்காக நிக்கிறீங்களோ முதல் ஆளாக காலையில் ஆறு மணிக்கு எந்திரிச்சு ஏழு மணிக்கு போய் ஓட்டு போட்டு வந்துருங்க. அந்த ஓட்டு மிஷின் கதவை திறக்காம இருந்தா கதவை உடைச்சு உள்ளவே பட்டன் அமுத்திட்டு வந்துருங்க. அதனால எப்படி இருந்தாலும் முதல் வாக்கு நீங்கள் செலுத்த வேண்டும். எவ்வளவு உற்சாகமாக இருந்தாலும் நீங்க ஓட்டு போட்டா தான் கணக்கு. சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை லீவு, வெள்ளிக்கிழமை லீவு, மூணு நாள் லீவுன்னு தயவு செஞ்சு யாரும் ஊருக்கு போயிடாதீங்க. ஏன்னா ஓட்டுக்கெல்லாம் பணம் கொடுக்காம உங்களை நம்பி நான் இருக்கேன். நல்லவர்கள் வாக்களித்தால் மட்டும்தான் நான் வெற்றி பெற முடியும். அதனால அன்பு சகோதர சகோதரி, அது எவ்வளவு பெரிய லீவா இருந்தாலும் வெள்ளிக்கிழமை ஏழு மணிக்கு ஓட்டு போட்டுட்டு தோட்டம், காடு, ஊரு, விசேஷ போக்குவரத்துல போயிட்டு வாங்க. சுல்தான்பேட்டையை பெரிதும் நான் எதிர்பார்க்கின்றேன். தொண்ணூத்தி ஒன்பது சதவீத வாக்கு இங்கே தாமரைக்கு வரும் என்று நான் நினைக்கின்றேன். நிச்சயமாக வரும். அப்படிப்பட்ட மக்கள் இங்கு இருக்கிறாங்க. கைவிட்டு விடாதீர்கள். தாமரைக்கு வாக்களிங்க. மோடி.